ஆயிட்டு போயிருக்காங்க. Because all the millionaire they go and help them. ஏன் நீ அங்க செய்யற? இங்க வந்து பாரு, எங்க எங்க மக்கள் வந்து ப- சாதாரண சாப்பிடுறதுக்கு கூட இல்லாத இருந்தாங்க.
தண்ணி ஏறதுனால சில வீட்டுல உள்ள ஜாமான் எல்லாமே வேஸ்ட் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க தண்ணி.
அஹ் ஷாலாம்ல ஏறத்தாழ ஒரு நாற்பது வருஷமா குடியிருக்கிறேன். நான் ஒரு முன்னாள் எம்பிஎஸ்சி ஒர்க்கர்ஸ். நான் வந்து ரிட்டையர்ட். என்னோட வீடு வெள்ளம் ஏறி எல்லா பொருளும் கீழே விழுந்து போயிடுச்சு. வேலை செய்யும் போதே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப ரிட்டையர் பண்ணோன்னே இந்த மாதிரி ஆச்சு. ஆனா நான் என்ன கேட்கறேன்னா, அரசாங்கத்தை என்ன solution? Don't talk about other things, give a solution. இன்னைக்கு பாருங்க, எல்லாருமே வந்து கண்ட்ரி இதுக்கு போயிட்டாங்க. என்ன ஹைட் அது, புத்ரா ஹைட்டு போயிருக்காங்க. Because all the millionaire they go and help them. ஏன் நீ அங்க செய்யற? இங்க வந்து பாரு, எங்க எங்க மக்கள் வந்து ப- சாதாரண சாப்பிடுறதுக்கு கூட இல்லாத இருந்தாங்க. வெள்ளம் ஏறும் போது வெள்ளம் ஏறும் போது நான் வந்து எங்க எனக்கு வீட்டுக்கு ஏறத்தாழ ஒரு நூறு மீட்டர் சொச்சுதான். He never give any food. சாப்பாடு கொடுக்கல எங்களுக்கு. Why? வந்து பொம்பாலாம் வந்து படம் எடுக்கிறாங்க. Policeman all take photo. என்னத்துக்கு எடுக்கிற? நான் தான் கேட்டேன், அறிவு இல்லை உங்களுக்கு? Saya cakap dengan bahasa. Hampa semua datang sini buat apa? Bagi makan untuk rakyat. Rakyat tengah banjir duduk ke atas, tiga hari tak dapat makan. Tapi kita orang duduk je kat atas. Ha, apa hampa semua buat? Nasib baik orang India kat sini, orang baik, orang Melayu ada, orang Cina ada, dia orang bagi makan untuk kita. இதுதான் ரொம்ப பிரச்சனை வந்து இதுதான். முதல்ல வந்து சொல்யூஷன். என்ன சொல்யூஷன் எடுத்தா இந்த இடத்துல வெள்ளம் ஏறாது இருக்கும், அதுக்கு வழி கொடுக்கணும். இவங்க பூரா இதே தான் அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை ஒய்பி வந்து சொல்றாரு, அவர் சொல்றாரு பம்பு வேலை செய்யலையா. How come you are Y B? உனக்கு பம்பு வேலை செய்யணும் தெரியாதா உனக்கு? சரிங்களா? சந்தோஷம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
ஆஹ் வணக்கம், ஆஹ் பேர் வாணி. நான் ஸ்ரீமுடால இருக்கேன். எவ்ரிடே வந்து இங்க தண்ணி வந்து வந்துகிட்டே தான் இருக்கு. நேத்து கூட சரியான மழை. நேத்து வீட்டு பின்னாடி எல்லாம் தண்ணி ஏறிடுச்சு. நேத்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. தண்ணி ஏறதுனால சில வீட்டுல உள்ள ஜாமான் எல்லாமே வேஸ்ட் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோங்க. தண்ணி டெய்லி மழை வந்தாலே பயமா இருக்கு. பாருங்க, கொஞ்சம் பார்த்து ஒரு உதவி செய்யுங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, மனசு ரொம்ப கவலையா இருக்கு. டெய்லி இனிமே தண்ணி ஏறிக்கிட்டே இருந்தா நாங்க என்னதான் பண்றது? பாருங்க, ஒரு நல்ல முடிவு எடுங்க. திடீர் திடீர்னு ஜா தண்ணி ஏறினா நாங்க ஜாமான் காசு போட்டு சொந்தமா தான் வாங்குறோம். வேற யாரும் உதவி செய்யல. பாருங்க, தண்ணி வந்தாலும் இந்த அழுவுற லொங்காங்க அழுவு தண்ணி வருது. கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி வர சரியான வாடையா இருக்கு. இடையில தண்ணி வந்தது கூட தண்ணி வந்து ரொம்ப கால் வலி. எப்பயும் தண்ணி எந்த வழி இல்லை. இந்த அழுக்கு தண்ணி வந்தாலும் சரியான வாடை, வீடு சரியான வாடை, தண்ணி ரொம்ப அழுக்கா வருது. பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். பாருங்க, இந்த பஞ்சீருக்காக எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு நல்ல தீர்ப்பு வரணும்னு நாங்க பாக்குறோம். சரிங்களா? நன்றி.
எனக்கு நம்மளோட இதை காமிக்கணும். நான் சொல்றேன், அடுத்த எலெக்ஷனுக்கு எல்லாம் வருவாங்கல்ல ஓட்டுக்குன்னு, அன்னைக்கு நம்மளோட சப்போர்ட்டை காமிங்க. அப்ப தெரியும் இவங்களுக்கெல்லாம். இங்க ப- படுற பாடு நம்மளுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு நாளும் கைப்புள்ள வச்சிருக்கவங்க என்ன செய்வாங்க? கேட்டோன்னு ஓடி பாருங்க.
நல்லா பாருங்க, நல்ல பதில் கிடைக்குதா? எவ்வளவு வருஷம் வந்தாலும் இந்த ஸ்ரீமுடாவுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது.